கல்யாணமாலை 25ஆம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி.
ஒரு ஆண் படித்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு பெண் குழந்தை படிச்சதுன்னா அந்த சமுதாயமே நல்லா இருக்கும்.
35,000 மில் தொழிலாளிகளை படிக்க வச்சு டிகிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
நம்ம செய்கிற விஷயத்தை ரைட்டாக பண்ணோன்னா ரிசல்ட் வந்து அப்போதைக்கு இருக்கோ இல்லையோ, at that result is reserved for you.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. யார் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க, யார் வாய்ப்பை பயன்படுத்திக்கலை, அது ஒன்று தான். வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டவன் ஜெயிக்கிறான்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு சோஷியல் மீடியா இவ்வளவு பேருக்கு போய் சேருது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நல்லா சொன்னோம்னா எவ்வளவு பேருக்கு போய் சேரும்.
வெற்றியின் கதை கேளு சாதனையாளர்களின் சரித்திரம் டிசம்பர் 8ஆம் தேதி முதல் ஞாயிறு தோறும் காலை 8 மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.